Photoshop use பண்ணி இந்த மாதிரி ரெண்டு இமேஜ் எப்படி குயிக்காக blend பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் லேர்ன் பண்ணுறதுக்கு நம்ம கொண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாடலுக்கு தான் நம்ம நெக்லஸை ஃபிட் பண்ண போகிறோம். So first necklace image open பண்ணிக்கிறேன். அண்ட் எல் கிளிக் பண்ணி லேசோ டூல் எடுத்துக்கிறேன். தென் இந்த நெக்லஸை சுற்றி கட் பண்ணலாம். இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணிக்கலாம். தென் நம்மளோட மாடல் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கரெக்டாக நெக்லஸை ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த டேட்டூவில் நமக்கு இமேஜ் டச் ஆகக்கூடாது, அதனால இதை நம்ம வார்ப் பண்ணிக்கலாம். ஸோ ரைட் கிளிக் பண்ணி வார்ப் கிளிக் பண்ணிக்கிறேன். தென் இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணி இதை மட்டும் ட்ராக் பண்ணி இந்த மாதிரி மேலே எடுத்துட்டு போய்க்கிறேன். தென் என்ட்ரு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாடல் இமேஜ் வந்து இதை அன்லாக் பண்ணிக்கலாம். டபுள் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ கண்ட்ரோல் ஹோல்டு பண்ணி ரெண்டு லேயருமே செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் எடிட்ல போயிட்டு ஆட்டோ பிளெண்ட் லேயர்ஸ் இருக்கும், இதை கிளிக் பண்ணிட்டு இதுல வந்து ஸ்டாக் இமேஜஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் ஓகே கொடுத்துக்கலாம். இமேஜ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக பிளெண்ட் ஆயிடுச்சு. அண்ட் ஒரு சில இடம் சரியா பிளெண்ட் ஆகல அப்படின்னா எஸ் கிளிக் பண்ணி க்ளோன் ஸ்டாம்ப் டூல் எடுத்துக்கோங்க. ஆல்ட் ஹோல்டு பண்ணி பக்கத்துல இந்த ஸ்கின்னை சாம்பிள் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனல் அவுட்புட் பாருங்க.